தேவையான மீனை எடுத்து கழுவி வச்சிருக்கோம். வெங்காயம், ரெண்டு தக்காளி, தேவையான அளவுக்கு பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம். அதுக்கப்புறம் புளியை நான் எடுத்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சிட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்துட்டு வேற பாத்திரத்தில் சமைக்க போகலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம், அதுக்கு தேவையான அளவு. அதில் பாருங்க, கொஞ்சம் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பாருங்க பூண்டு நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வதங்கினோடனே வெங்காயத்தை போடுங்க. இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி எடுத்து ஆட் பண்ணுங்க. இதுவும் நல்லா பொன்னிறமாக வதங்கலாம். பொன்னிறமாக வதங்கினோன்னா ஒரு டீஸ்பூன் சா சால்ட்டு போட்டோன்னா பாருங்க, கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிடலாம். சால்ட் எதுக்குன்னா வெங்காயம் தக்காளியும் நல்லா இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக சீக்கிரமாக வதங்கும், அதனால சால்ட் ஆட் பண்ணிப்போம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணேன்னா கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுருங்க. ஸ்லோவில் வச்சுட்டு அடுத்தது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துட்டு நல்லா புளியை கரைச்சிட்டு நல்லா கரைச்சிட்டோம். அதில் வந்து இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். பாருங்க, ஒன்று, ரெண்டு, ரெண்டரை கரண்டி சேர்த்துக்கலாம். இது வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் மிக்சிங்காக அரைச்சி வச்சுக்கோ மிளகாத்தூளுங்க. இது பாருங்க, ஏற்கனவே நம்ம சால்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால தேவையான அளவுக்கு மட்டும் சால்ட் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இங்க பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். மிக்ஸ் பண்ண உடனே இந்த மசாலாவில் இதை எடுத்து ஊற்றிடணும். பார்த்தீங்களா, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்போ என்ன பண்ணணும், தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். அது நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுன்னா அதுக்கப்புறம் மீன் போட்டு எடுத்து இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க மீன் குழம்பு. பாருங்க, நல்லா திக்காக கொதிச்சிச்சுங்களா. இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருக்க மீனை எடுத்து அதில் போடணும். பாருங்க, போட்டாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வேக விடுங்க. இப்போ பாருங்க, மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக இப்படி கலரி விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி.